ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு முட்டை சாதம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதாவது egg rice, egg fried rice அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெஜிடபிள்ஸ் நிறைய ஆட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை கோஸ் ப்ளஸ் வந்து காலிஃப்ளவர், நெக்ஸ்ட் பச்சை பட்டாணி, நெக்ஸ்ட் வந்து கேரட், பீன்ஸ், இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு ப்ளஸ் ஆரோக்கியம்னே கூட சொல்லலாம். குழந்தைங்களுக்கு வந்து நம்ம லஞ்சு பேக் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லைன்னா குயிக்காக சமையலை முடிக்கக்கூடியதாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. சூப்பரான அட்டகாசமான சுவையில் சீக்கிரமாக செஞ்சிடலாங்க, குயிக்காக செஞ்சிடலாம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து வானல் வச்சுக்கோங்க. வானலில் கொஞ்சம் அதிகமாகவே ஆயில் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கடுகு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து ஒரு 5 நீட் நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் வந்து பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது மெலிசாக கட் பண்ண முடிஞ்சால் மெலிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க வெங்காயம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் முன்னாடியே. அப்போ தான் சீக்கிரமாக வதங்கி வருங்க. ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா குக் ஆகட்டும். வெங்காயம் வந்து நல்லா குக் ஆகணுங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும் அந்த எக் ரைஸ்க்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவரோடு வருங்க, வாசனை. அதாவது நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கட் பண்ணி செஞ்சு கொடுக்கலாம். அது இன்னும் ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் சின்ன சின்ன பீன்ஸ் கிடைக்கிது இல்லைங்களா ஃப்ரெஷ்ஷாக, அதை வாங்கி என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்னசாக கட் பண்ணுறோம். கட் பண்ணி வந்து சேர்த்து செய்யும்போது இன்னும் வந்து சத்தான ஒரு காய்கறிகள்லாம் சேர்த்தும்போது தாங்க இந்த குழந்தைங்களுக்கு சூப்பரான ஒரு சமையல்னே சொல்லலாம். நான் வந்து கேரட் ஒன்லி மட்டும் கேரட் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட எந்தெந்த வெஜிடபிள்ஸ் முன்னாடியே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அந்தந்த வெஜிடபிள்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்து செஞ்சு கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நான் கேரட் வந்து துருகி சேர்த்துருக்கேன். கேரட் வந்து ஆயிலே அந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகி வதங்கி வரணுங்க. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முட்டை வந்து 6 எடுத்திருக்கேன். அதாவது நாட்டுக்கோழி முட்டை இருந்தாலும் ஓகேங்க. நான் வந்து கடையில் வாங்கிட்டு வந்து செஞ்சுருக்கேன். அதாவது ஒரு 6 முட்டை எடுத்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இதில் தாங்க ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னே சொல்லலாம். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா முட்டை நல்லா ஓரளவுக்கு வேகமாக, அதாவது நல்லா வேக வச்சு தான் நம்ம ரைஸை கொட்டுவோம். அந்த மாதிரி கொட்டவே கொட்டாதீங்க. நான் சொல்கிற மாதிரி மெத்தடில் வந்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கரம் மசாலா ப்ளஸ் வந்து மிளகாய்த்தூள், காஷ்மீர் மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. லைட்டாக பெப்பர் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா என்ன இதுக்கு ஸ்ட்ரக்சரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த எக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக வேக அடிக்க தேவையில்லைங்க, கரெக்டாக ஆஃபாக வேகணும். எக்கு வந்து நம்ம சேர்த்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேக ஆரம்பிச்சிடும். ஒரு 1 மினிட்ஸ் 2 மினிட்ஸில் நல்லா வெந்து வந்துடுங்க எக்ஸு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆஃபாக இருக்கணுங்க. இப்போ நம்ம தண்ணியை வடித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்க பாருங்கள் ரைஸு. அதாவது நம்ம சாப்பிட்றதா இருந்தால் என்ன பண்ணுவோம்னு பார்த்திங்கன்னா நல்லா பளபளன்னு நம்ம ரைஸை வந்து வடித்து எடுத்துக்கலாம். பட் குழந்தைங்க சாப்பிட்றதுனால அவங்களுக்கு வந்து சாப்பாட்டில் எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாதுங்க. அதனால் என்ன பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா, கொஞ்சம் ரொம்ப உதிரி உதிரியாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா வேக வச்ச ரைஸை நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவோம், வீட்டில் இருந்தால் நம்ம பக்கத்துலேயே குழந்தைங்கள பார்த்துக்குவோம். ப்ளஸ் ஸ்கூலுக்கு இந்த மாதிரி வெளியிலலாம் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு போகும்போது அவங்க சாப்பிடும்போது நம்ம நோட் பண்ண முடியாது இல்லைங்களா ஸ்கூல்லலாம். அதனால் என்ன பண்ணுறோம், ரைஸ் வந்து எப்போவுமே நம்ம குழந்தைங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்லா வேக வச்சு, அதாவது மீடியமாக நல்லா பளபளன்னு இல்லாமல் ஓரளவுக்கு வேக வச்சு கொடுத்து அனுப்பிடுங்க குழந்தைங்களுக்கு. இப்போ வந்து நான் வந்து கரெக்டாக வேக வச்சு உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குற ரைஸு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ரைஸை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். லாஸ்ட்டாக ஃபஸ்ட்டே முன்னாடியே கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ லாஸ்ட்டாக வந்து தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவங்க சீக்கிரமாக சாப்பிடுவாங்க. ப்ளஸ் வந்து பசங்க வந்து ஆரோக்கியமாக சாப்பிடுவாங்கன்னே சொல்லலாம். இப்போ வந்து சுட சுட கொத்தமல்லி தழையை சர்வ் பண்ணிட்டு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பரான அருமையான எக் ரைஸ் வந்து தயாருங்க, முட்டை சாதம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். மீண்டும் நாளை சூப்பரான டிஷ்ஷுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. Take care, bye.